வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள். நாள்வோர் நற்சிந்தனை. பிப்ரவரி 17. தலைப்பு: வாழ்வில் நிறைவு பெற வழி. நாம் பொறுப்புணர்ச்சியில் அழுத்தமாக நின்று கொண்டு மற்றவர்கள் இவ்வாறு தான் நடக்க வேண்டுமென்று நாம் எல்லை கட்டிக்கொண்டால் நமது விருப்பத்துக்கும் முடிவுக்கும் ஒத்து வராத எவர் மீதும் வெறுப்பு உண்டாகும். நமக்கு வாழ்வில் என்றுமே நிறைவு ஏற்படாது. நமது பொறுப்புணர்ச்சி, கடமை இவற்றின் கூறாக உலகையும் மக்களையும் நம்மோடு வாழ்வில் தொடர்பு கொள்வோர்களையும் அவர்கள் தன்மை, செயல் இவைகளையும் அவை அமைந்துள்ளவாறு ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த மனவிரிவில் இலகலில் நின்று கொண்டு மீண்டும் நம்மையும் உலகையும் நோக்குவோம். நாம் எங்கு, எவ்வாறு, என்ன நிலையில் இருக்கிறோம், இவற்றைக் கொண்டு பிறருக்கு என்ன செய்ய முடியும் என்று அன்போடு அகம் நோக்கி நின்று முடிவு கண்டு நமது கடமையை இயன்றவாறு செய்வோம். உலகம் வேண்டுவதையெல்லாம், சமுதாயத்துக்கு தேவைப்படுவதையெல்லாம் நாம் அளித்துவிட முடியாது. நம் வரையில் இயன்றதை செய்து நிறைவு பெறுவோம் என்ற முடிவில் நடப்பில்தான் நாம் நிறைவு காண முடியும். அன்புதான் நமது வாழ்வின் ஊற்று. சிறிது வெறுப்புணர்ச்சியானாலும் அது நமது உள்ளத்தை இனிமை கெடச் செய்யும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.